கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. லேவியராகமம் பத்தொன்பது முப்பத்தி மூன்று. யாதொரு அந்நியன் உங்கள் தேசத்தில் உங்களோடே தங்கினால் அவனை சிறுமைப்படுத்த வேண்டாம். Leviticus nineteen thirty three, and if a stranger dwells with you in your land, you shall not mistreat him என்று வாசிக்கிறோம். தேவன் இஸ்ரவேலருக்கு கொடுத்த விதிமுறைகளிலே அந்நியரை சிறுமைப்படுத்தாமல் இருங்கள் என்று சொல்லுகிறார். காரணம், நீங்களும் ஒரு காலத்தில் எகிப்து தேசத்திலே அந்நியர்களாக இருந்தீர்கள் என்பதை நினைவு கூற வேண்டும். நீங்கள் பட்ட கஷ்டங்கள், பாடுகள் அவர்கள் படக்கூடாது. அப்படிப்பட்ட மக்களையும் நீங்கள் நேசிக்கிறவர்களாக இருக்க வேண்டும் என்று தேவன் விரும்புகிறார். உங்கள் அருகில் இருக்கின்ற அந்நியர்களை பயமின்றி உங்களிடத்திலே வாழ வேண்டும். அந்நியரை உபசரிக்க மறவாதிருங்கள். அது நிமித்தம் தேவ தூதர்களையும் உபசரித்ததென்று உண்டு என்று வேதத்திலே நாம் வாசிக்கிறோம். அந்நியரை வேற்றுமையான கண்ணோட்டத்தோடு பார்க்காமல் அவர்களையும் உங்களைப் போலவே நேசிக்கக்கூடிய ஒரு மனப்பான்மை காணப்பட வேண்டும் என்று கர்த்தர் இஸ்ரவேலருக்கு மட்டுமல்ல நமக்கும் சொல்லுகிறார் என்பதை நாம் உணர்ந்து நம்மிடத்தில் நம்மோடு கூட வாழுகின்ற மற்றவர்களை நேசிக்கின்ற ஒரு மாண்பு நமக்கு இருக்க வேண்டும் என்பதை வாசித்து கர்த்தருக்கு நன்றி சொல்லுவோம். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.